ஹாய் காய்ஸ், நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவசரமாக வந்த வேலை வாய்ப்பு தான் நான் வந்து வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போகிறேன். அது என்னன்னு தானே கேட்குறீங்க. அரசு பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் வேலை வாய்ப்பு, அதுவும் உங்களுக்கு பட்டதாரி ஆசிரியர் வேலை வாய்ப்பு வந்திருக்குங்க. நாம இந்த ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் விண்ணப்பிக்க தேவையில்ல, நேரடியாக போனால் போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு சார்ஜ் அதெல்லாம் ஆகும். நீங்கள் நேரடியாக நாங்கள் சொல்லக்கூடிய அட்ரஸுக்கு நீங்கள் நேரடியாக வாங்க, உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை காட்டுங்க. எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் நான் உங்களை எடுக்கணும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணியான கொடுக்குறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது எந்த ஸ்கூல் தான் நம்ம வந்து பார்த்தா இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அரசு உதவி பெறும் பள்ளியில் பலர் வந்து பார்த்தீங்கன்னா போட்டி போட்டுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ பல பேர்த்துக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததே தெரியாது. ஸோ அப்படிப்பட்ட ஜாப் தான் நம்மளுடைய சப்ஸ்கிரிப்டருக்காக நம்ம சொல்ல போகிறோம். இது மாதிரி ஆசிரியர் தொடர்பான வேலைவாய்ப்பு தகவலாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்ல கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க விரிவாக பார்க்கலாம். அரசு உதவி பெறும் பள்ளியில் நிரந்தரமான பட்டதாரி ஆசிரியரை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்காக கேட்குறாங்க. இளங்கலை பட்டதாரி ஆசிரியர் நீங்கள் படிச்சிருந்தா போதும். நீங்கள் முதுகலை படிச்சிருந்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. இல்லை நான் முதுகலை படிக்கல, நான் இளங்கலை தான் படிச்சுக்கிறேன்னா நீங்கள் இதுவே போதும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக நேர்காணலுக்கு போகலாம். ஸோ பணியிட பொறுத்த வரைக்கும் நிரந்தரமான பணியிடம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து தேவைப்படும் பாடம் பொறுத்த வரைக்கும் பாருங்க, உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஆசிரியர் கேட்குறாங்க. இந்த தமிழ் ஆசிரியருக்கு என்ன படிச்சிருக்கேன்னா பிஏ தமிழ், அதே மாதிரி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் படிச்சிருக்கேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. காலியிடம் ஒரே ஒரு வேகன்சி தான். இன சுழற்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓசி கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. சம்பளம் அரசு விதிகள் படி உங்களுக்கு முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். டெட் எக்ஸாம் கண்டிப்பாக பாஸ் பண்ணிருக்கணும். நீங்கள் இளங்கலை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே படிச்சிருப்பீங்க, ஆனால் டெட் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணியிருக்கணும். அப்படி பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் ஆசிரியர் கேட்குறாங்க. இதுக்கு நீங்கள் பிஏ இங்கிலீஷ் படிச்சிருக்கணும், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் படிச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை, அதாவது எம்ஏ இங்கிலீஷ் படிச்சிருக்கலாம். அப்படி படிச்சுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் கம்பல்சரி படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குது. இனச்சுழற்சி பொறுத்த வரைக்கும் எம்பிசி பிரிவினர் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழுக்கு பார்த்தீங்கன்னா ஓசி பிரிவினர் விண்ணப்பிக்கலாம், இதுக்கு எம்பிசி பிரிவினர் விண்ணப்பிக்கலாம். சம்பளம் பொறுத்த வரைக்கும் அரசு விதிகள் படி, அரசு உதவி பெறும் பள்ளிங்கிறதுனால அரசு விதிகள் படி தான் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கும் டெட் எக்ஸாம் கம்பல்சரி பாஸ் பண்ணிருக்கணும். உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல்ல வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸே எதிர்பார்க்கலீங்க, உங்ககிட்ட இல்லைனாலும் ஓகே, ஆனால் டெட் பாஸ் பண்ணிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் கூட ஒரு இடத்துல போய் ஒர்க் பண்ணியிருக்கலாம், ஆனால் இந்த டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டங்கிறீங்களா? ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பாஸ் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்களுக்குலாம் ஒரு நல்ல வாய்ப்பு. நேர்காணலுக்கு போகும்போது என்னென்ன ஆவணம் எடுத்துகிட்டு போனோம்? பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், பன்னெண்டாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், டிகிரி வித்து வந்து பார்த்தீங்கன்னா டிசி கேட்குறாங்க. அப்போங்கும்போது நீங்கள் இளங்கலை ப்ளஸ் பிஎட் படிச்சிருப்பீங்க, லாஸ்ட்டாக இது படிச்சிங்கன்னா அதோட டிசி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போங்க.
ரெசியூம் வித் ஃபோட்டோ, உங்களுக்கு உங்ககிட்ட ரெசியூம் இருக்கா, அந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒட்டிக்கிங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மெயினு. முதல்ல அதுதான் கொடுப்பீங்க. அதுதான் கேட்பாங்க. போன உடனே ரெசியூம் கொடுங்கன்னு கேட்பாங்க. அடுத்து Aadhaar card, any experience certificate இருந்துச்சுன்னா உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. ஆனால் இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்க கிடையாது. இந்த சாதி சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா இனச்சுழற்சிக்காக கேட்பாங்க கம்பல்சரி, மறந்துடாதீங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து இதர சான்றிதழ், இந்த ஸ்போர்ட்ஸில் ஏதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கலாம் சர்டிஃபிகேட்டு, இல்லை கம்ப்யூட்டர் கோர்ஸ் இந்த மாதிரி ஏதாவது படிச்சிருந்தீங்களான்னு வைக்கலாம். அதெல்லாம் வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை சான்றிதழ். டெட் எக்ஸாம் பேப்பர் பாஸ் பண்ணியிருக்கணும். பேப்பர் ஒன்னா பேப்பர் டூவான்னு மென்ஷன் பண்ண கிடையாது. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றில் பாஸ் பண்ணியிருந்தா கூட அட்டன் பண்ணுங்கள். சரி, நேர்காணலுக்கான தேதி பொறுத்த வரைக்கும் பாருங்க, ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்க. இதுதாங்க நான் வந்து பார்த்தீங்கன்னா அவசரமான செய்தி சொன்னேன். ஏன்னா நாளைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் நடைபெறுது. ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அவசரமான செய்தி நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். பக்கத்தில் யாராவது இருந்தாங்கன்னா போய் அட்டன் பண்ணுவாங்க. யாருக்காவது ஜாப் கிடைச்சுன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம்னு போட்டிருந்தேன். ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை பத்து மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே போகணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. போகும்போது என்னென்ன எடுத்துகிட்டு போகணும், இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தகுதியான ஆசிரியர் அவங்களுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட், நான் மேலே சொன்ன எல்லாம் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டையும் எடுத்துக்கோங்க. மற்ற வந்து பார்த்தீங்கன்னா நகல் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. ஒன்றா ரெண்டா வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கொண்டு பார்க்க. கீழ்கண்ட முகவரியில் நேரில் வரவான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்ன முகவரின்னு தானே கேட்குறீங்க. பாளையா மார்த்தாண்டம் மேல்நிலைப்பள்ளி. இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேசிய நெடுஞ்சாலை நாற்பத்தி நாலு அவரைக்குளம், திருநெல்வேலி மாவட்டம் six two seven one zero five. இந்த அட்ரஸுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக போகணும். நாளைக்கு ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலையில் பத்து மணிக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போகணும். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Seven five nine eight nine seven zero one two nine இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து உடனே கால் பண்ணி உங்களுக்கு என்ன சந்தேகங்குதோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளாரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நேர்காணலுக்கு போகலாம். சரி, இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் நம்மளுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. நம்மளுடைய சேனல் வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் அட்டன் பண்ணி நிறைய பேர் ஜாப் வாங்கி ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ரைவேட் ஸ்கூலாக இருக்கட்டும், கவர்மெண்ட் ஸ்கூலாக இருக்கட்டும். ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியராக வேலை செய்யறதுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஒரே ஒரு லைக் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.